Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா carrot halwa பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா ஒரு ஈஸியான மெத்தடில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏற்கனவே இன்னொரு டைப் இன்னொரு மெத்தடில் நான் வந்து என்னுடைய சேனலை நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கேஜி கேரட் வந்து எடுத்து ரெண்டு பக்கம் கட் பண்ணி க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சின்ன கேரட்டும் எடுத்திருக்கேன், பெரிய கேரட்டும் எடுத்திருக்கேன். பெரிய கேரட் வந்துட்டு பெருசாக இருக்கிறது வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஈரப்பதம் இல்லாமல் ஒரு ரெண்டு கேஜி நான் கேரட் வந்து எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல் ஃபேட் க்ரீம் வந்து ஒன்றரை ரெண்டு கேஜி கேரட்க்கு வந்து ஒன்றரை லிட்ரு பால் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம இது வந்து நம்ம கட் பண்ணி இந்த பாத்திரத்தில் விட்டு நம்ம தண்ணி விடாமல் நல்லா சுண்டை வந்து இது காசலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்ரு பால் வந்து நான் இந்த அடிகனமான பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து உங்களுக்கு நீங்கள் கடாயில் கூட நீங்கள் வந்து காசு காசு முடிஞ்சால் நீங்கள் காசுக்கிங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இது இப்படியே நம்ம இப்போ அடுத்த ப பக்கத்து அடுப்புக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணலாம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு இது நல்லா சுண்டை காயட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து பக்கத்து அடுப்பில் நான் வந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு குக்கர் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆக்சுவலி இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு சமையல்காரர்கிட்ட நான் கற்றுன்னு வந்து உங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மெத்தடில் இந்த மெத்தடில் வந்து நம்ம carrot halwa பண்ணும்போது நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகுது, அட் the same time வந்து ஈஸியாகவும் இருக்குது. நம்ம திருவெல்லாம் தேவையில்லை. இப்போ இந்த கேரட்டை இப்போ நம்ம எப்படி பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். அடிகனமான ஒரு நம்ம பக்கத்து அடுப்பில் பால் காய்ச்சின்னு இருக்கோம். ஒரு கனமான குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம நெய் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுன்னு இருக்கேன். இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது நெய் கூட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பிடிக்கும். இப்படி நம்ம ப இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது ஒரு ஒரு டைம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம பாதி ஏ ஏலக்காய் பவுடர் வந்து இப்போ போட்டுக்கலாம். மீதி இருக்கட்டும், நம்ம கடைசியாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நெய் காஞ்சதும் நான் வந்து ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன். அப்படியே நம்ம நெக்ஸ்ட்டு என்னென்னா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த கேரட், இந்த கேரட் எல்லாம் வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாம் வந்து முழுசாகவே அப்படியே நான் சேர்த்துன்னு இருக்கேன். ஓரங்களை மாத்திரம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு தோல் எடுத்துட்டு நல்லா மண் இருக்கும் கேரட்டில், நல்லா கழுவிட்டு நான் இப்போ வந்து அப்படியே சேர்த்துன்னு இருக்கேன் பாருங்கள்.
நம்ம ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வந்து இப்படி கலக்கி கொடுக்கலாம். அந்த நெய்யோட வந்து நல்லா வந்து இது பைண்ட் ஆகட்டும். நம்ம விட்டுருக்க நெய்யோட சேர்ந்து இந்த கேரட் வந்துட்டு அந்த நெய்யுடைய ஃப்ளேவரெல்லாம் இந்த கேரட்டுங்களை வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம இப்படியே கலக்கி விடலாம். இப்படி கலக்க முடியலன்னா நீங்கள் நல்லா வந்து இப்படி ஹேண்டில் பிடிச்சி இப்படி குலுக்கி விடுங்க. பாருங்க, நான் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். இப்படி குலுக்கி விடுங்க. பாருங்க, நல்லா குலுக்கி குலுக்கி விடும்போது அந்த நெய்யெல்லாம் வந்து நல்லா அதில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. முக்கியமாக வந்து நீங்கள் கேரட்டில் பார்க்க வேண்டியது நல்லா மண் போக க்ளீனாக கழுவி ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கணும். குக்கரில் ஏன் நம்ம இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ நம்ம வந்து இது வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் இந்த நெய்லேயே வந்து இது வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து வ வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து இது குக்கர் வந்து லிட் போட்டு மூடி விசில் விட போகிறோம். அதனால தான் நான் குக்கர்லேயே இப்படி பண்ணின்னு இருக்கேன். உங்களுக்கு குக்கரில் வைக்கிறது வேண்டாம்னா நீங்கள் கனமான கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நெய்யெல்லாம் நல்லா வந்து இது வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மெத்தட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வலி வலிக்க நல்லா இந்த கேரட்டெல்லாம் திருவ வேண்டியதெல்லாம் இருக்காது. இப்படியே நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி இப்போ நம்ம வந்து இது ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு பத்து நிமிஷமாக நம்ம வந்துட்டு இது வந்து இப்படியே நெய்யில் வந்து குக் பண்ணின்னு இருக்கோம். ஒரு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாக நம்ம வந்து இப்போ நெய்யிலேயே வந்து நல்லா இது வதக்கின்னு இருக்கோம். பாருங்கள், லைட்டாக வந்து கலரெல்லாம் சேஞ்ச் ஆகின்னு இருக்கு. இப்போ வந்து நம்ம லிட்டு வந்து மூடிட்டு பாருங்க, தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணியெல்லாம் நான் எதுவுமே ஊற்ற கிடையாது. இப்போ இந்த கேரட்டில் இருக்கிற தண்ணியே வந்து இப்போ நம்ம லிட் போடும்போது அதுலேயே வந்து இந்த இது கேரட் வந்து வேகும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கேரட்டாக இருந்தால் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்குங்க. இது கொஞ்சம் நேரம் எடுக்கும். நான் இன்னைக்கு வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுக்க போகிறேன். லிட்டு போட்டு ஒரு நாலு விசில் வரட்டும். நம்ம இது வெயிட் வெயிட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பால் வந்துட்டு அடுத்த அடுப்பில் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை நான் வந்து பக்கத்து அடுப்பில் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன். பால் வந்து நல்லா இப்படி பாருங்கள், இந்த ஏடெல்லாம் நீங்கள் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா வந்து சுண்ட காசணும். இது வந்துட்டு அடி தே கனமான இதில் வைங்க, தீ பிடிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து இது வந்து கலக்கி விட்டு கலக்கி விட்டு நல்லா சுண்ட காசுங்க பால்.
பால் வந்து நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த சைடில் இருக்கிற ஏடெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நான் வந்து நல்லா சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம வந்து ஒன்றரை லிட்ரு பால் எடுத்திருந்தோம், ரெண்டு கேஜி கேரட் எடுத்திருந்தேன். ஒன்றரை லிட்ரு பால் எடுத்து இந்த அளவுக்கு சுண்டை காய்ச்சிருக்கேன். இன்னும் கூட இது இப்படியே சிம்மில் இருக்கணும். நம்ம பக்கத்து அடுப்பில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து நாலு விசில் வந்துடுச்சு நம்மளுடைய கேரட். அது எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஒரு நாலு நாலு அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்க்கலாம் நம்மளுக்கு எப்படி இருக்குது வெந்திருக்குன்னுட்டு. பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்னுட்டு. நம்மளுடைய கேரட் வந்து பாருங்கள் பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். நான் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். என்னன்னு கூட எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணும். வெந்துடுச்சு. இப்போது இது வந்துட்டு நம்ம சிம்மில் வைக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ மறுபடியும் நம்ம இது வந்து ஓப்பனில் வச்சு பாருங்கள். பெரிய கேரட் கூட எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் விட கிடையாது. அதில் இருக்கிற தண்ணியிலே பாருங்கள், நெய் தண்ணியிலே அது இது வந்து வெந்துன்னு இருக்குது. இந்த அளவுக்கு பாருங்கள், பெரிய கேரட் கூட நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தேன். இப்போ இது வந்து இப்படியே வேகட்டும். நம்ம இப்போ நான் வந்து இந்த இதிலிருந்து நான் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இப்படியே விட்டுட்டு நான் இப்போது கடாய் வச்சுக்க போகிறேன். கடாய் வச்சு அதில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இப்போ குக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் கடாய் இருந்தால். பாலும் அதுங்க வந்து வெந்துட்டு இதாயின்னு இருக்குது. நல்லா கொஞ்சம் நம்ம இப்படி கையால் நம்ம ஒரு மத்தோ இல்லை ஒரு ஸ்மாஷரோ இருந்தால் வச்சு நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிக்கிங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்துடுச்சு. நம்ம சும்மா அப்படி இது பண்ணுறதுக்குள்ளே அது வந்து பஞ்சு மாதிரி வெந்துடுச்சு. இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க பக்கத்தில் காஞ்சின்னு இருக்க பால் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம நல்லா சுண்டாக காய்ச்சி வச்சுருந்த பால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். பால்லே இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா வந்து இது குக் பண்ணலாம். நல்லா சுண்டுட்டோம். பால் இதோடு சேர்ந்து நல்லா சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா இது வந்து குக் பண்ணலாம். தீ வந்து அதிகமாக வச்சுக்காதீங்க. இதுலேயே வந்து நல்லா வந்து சுண்டி இது வந்து நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரட்டும். இந்த கே இந்த கேரட்டெல்லாம் முழுசாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது வேக வேக அது அப்படியே தன்னால் நல்லா கரைஞ்சிடும். நல்லா சிம்மில் வச்சு இது இப்போ இது வந்து நம்ம வேக விடலாம். நம்ம அப்படியே சிம்லேயே வச்சு வச்சு இது வந்து அப்படியே கலக்கி விட்டு அப்படியே நம்ம இப்படி ஸ்மாஷ் பண்ணி பண்ணி இந்த பால் சுண்டுற வரைக்கும் நம்ம அப்படியே கலக்கி விட்டுன்னு இருக்கலாம். நம்ம பார்க்கும்போது அப்போவே போடும்போது நல்லா முழு முழுசாக இருந்தது கேரட். இப்போ பாருங்கள், நான் அப்படியே அந்த பாலில் வேக வேக நம்ம கொஞ்சம் இப்படி இப்படி அழுத்தி அழுத்தி கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டு நம்ம இது பண்ணால் அது அப்படியே கரைஞ்சிடும். அதனால் நீங்கள் கேரட் முழுசாக போடுறமேன்னு நினைக்காதீங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் நம்மளுக்கு ஈஸி. பாருங்கள், சூப்பராக இது வந்து இப்போ ரெடி ஆகின்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இது நல்லா பால் வந்து நல்லா சுண்டுட்டோம். அது வரைக்கும் நம்ம இப்போ இது வந்து குக் பண்ணலாம்.
நம்ம விட்ட தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னொரு விஷயம் நம்ம நோட் பண்ணோம். நம்ம இன்னும் சர்க்கரை வந்து இனிப்பு வந்து இதுக்கு இன்னும் சேர்க்கலை. ஒரு கேஜி கேரட்க்கு நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். சர்க்கரை இனிப்பு வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்டென்ஸ்ட் மில்க் கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா இது வந்து உங்களுக்கு கண்டென்ஸ்ட் மில்க் வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு ஸ்வீட்லெஸ் கோவா, இனிப்பு சேர்க்காத கோவா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விடலாம். இனிப்பு வந்து கூடவோ குறைச்சிக்கோ நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்துட்டு அளவு சொல்லியிருக்கேன். எங் ஒரு கேஜிக்கு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரைன்னுட்டு நீங்கள் வந்துட்டு கூடவோ குறைக்கோ சேர்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம், மில்க் மேடு நீங்கள் சேர்க்கலைன்னா நீங்கள் வந்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் சர்க்கரை கூட்டி சேர்த்துக்குங்க. மில்க் மேடில் கொஞ்சம் சர்க்கரை இருக்கும், அதனால நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். மில்க் மேட் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டி ஆயிடுச்சு நம்மளுடைய கேரட் அல்வா வந்து நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம க ஸ்டார்டிங்கில் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த இடித்து வச்ச ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது வந்து பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளி பொண்ணு கொடுக்கலாம் கார்னிஷிங்க்கு. கடாய் வச்சு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டுட்டு இப்போ இது வந்து நம்ம இது முந்திரி திராட்சை உங்களுக்கு என்ன வேணுமோ ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பிஸ்தா எல்லாம் வந்து போட்டு நீங்கள் தாளித்து இப்போ இது கொட்டலாம். நான் பார்த்தீங்கன்னா முந்திரி பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் திராட்சையும் சேர்த்துக்கலாம், ஒன்று உலர் திராட்சை. ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணுங்கள். கேரட் அல்வா அல்வாவுடைய ஸ்பெஷலே அதுதான், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. கொஞ்சம் நிறையாவே நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இது சேர்த்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுடைய அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இப்போ எல்லாம் ஃபெஸ்டிவ் சீசன் தான், நியூ இயர், எக்ஸ்மஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இது டக்குன்னு நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for watching Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.